தமிழ்நாட்டுல வெற்றானா கேரளாவை நல்ல டேஷ் முதலமைச்சர் ஆண்டு கொண்டிருக்காருனு சொல்லிட்டேன் நல்ல மனிதநேயம் கொண்ட அறம் கொண்ட மானம் கொண்ட ரோசம் கொண்ட வெக்கம் கொண்ட சூடு கொண்ட சுரணை கொண்ட ஈனம் கொண்ட முதலமைச்சர் ஆண்டிட்டது கரெக்ட்டா சொல்லிட்டேன் நான் இந்த முதலமைச்சர் பத்தி தப்பா பேசவே இல்லையே அவரை புகழ்ந்து பேசுறேன் ஏங்க எங்க என்ன மனிதிக்கன லபி சொன்னேன் ஐ ஹேட் யூனு சொல்லலையே நான் யாரையும் பார்த்து நான் லவ் யூ சொன்னா உனக்கே என்ன கோபப்படுது நான் கேரளா முதலமைச்சர் எந்த சேட்டு கேரளமானோ எந்த சிஎம் விஜயனானோ நான் பாடுறேன் உனக்கே என்னப்பா அதுக்கு ஐம்பத்தி நாள் வழக்கு நான் உண்மையிலே அதை சொல்ல எடுத்து பாருங்க காணொடிய அதுக்கு வழக்கு போட்டு ஐம்பத்தி நாள் ஜெயில் வச்சு அதுல குண்டாஸ் போட முயற்சி பண்ணி அந்த வழக்குல ஆறரை மணிக்கு தக்கலையில கூட்ட முடியுது ஏழரை மணிக்கு தக்கலையில எஃப்ஐஆர் எட்டு மணிக்கு தேடி வர்றான் அது ஒரு புலேரா காரு ஒரு ஸ்கார்பியோ காரு ஒரு இன்னோவா கிறிஸ்டா காரு ஒரு குண்டாய் கிரட்டா காரு நாலு கார்ல அது ஓன் போர்டு வண்டியில நானும் அண்ணன் ஹிமாயினும் போறோம் எங்களை திரட்டி சர்வதேச தீவிரவாதி மாறி காட்டுக்குள்ள தேடி வந்து ஆனாலும் சீமான் தம்பிய பிடிக்க முடியாம அண்ணன் சீமான் காலை பிடிச்சி கெஞ்சி கதறி அண்ணன் போய் போய் போடா போடா போய் ரிமாண்ட் ஆவுடா அப்படின்னு சொன்னதுனால தைரியமா போடா அண்ணன் இருக்கண்டா அண்ணன் தீபாவளிக்கு முன்னாடி எடுத்துருண்டா எந்த தீபாவளின்னு சொல்லல அவரு தீபாவளிக்கு முன்னாடி அது சொன்னது கூட இருந்த ஒரு எங்க அண்ணன் வக்கீல் சிவகுமார் அண்ணன் ரொம்ப உண்மையை மட்டும் தான் பேசக்கூடிய வழக்க போடா அப்படின்னு சொன்னதுனால போன என்னை பிடிப்பதற்கு நான் ஒரு வார்த்தை பேசியதற்கு என்னை பிடிப்பதற்கு நான் தடிப்படை போட்டு தேடிய கன்னியாகுமரி காவல்துறை இந்த வின இந்த ரமேஷ் பாபு இந்த ராவின்ஸ் பிடிக்காம என்னத்தான் புடுங்கிட்டு இருக்கீங்க என்ன புடுங்கிட்டு இருக்க

ட்விட்டு போட்டா யூடியூப்ல வீடியோ போட்டா தேடி தேடி வழக்கு போட்டு கைது பண்ணுகிற நீ இந்த பிச்சைக்கார அயோக்கிய நாய் இந்த இந்த ரமேஷ் பாபு ஏண்டா கைது பண்ணல இந்த ராபின்சன் அவர் ராபின்சன் கிடையாது அவன் கருணாநிதி சன்னு ராபின் சன்னு அவன் அறுத்தம் கிடையாது அவன் தான் சாத்தானின் பிள்ளை அவன் தான் சாத்தானின் பிள்ளை எல்லாரும் யார் சாத்தானின் பிள்ளைன்னு சொன்னாங்க இவங்க சாத்தானின் பிள்ளை கூட கிடையாது இவங்க சாத்தான் சைத்தான் பிசாசு பேய் இங்க இவங்களை கைது பண்ணாம சீரன் மேல வழக்கு நாம் தமிழ்ச்சி பொறுப்பாளர் மேல வழக்கு நாளைக்கு இந்த ரமேஷ் பாபுவை இந்த ராபின்சனை ஜஸ்டிஸ் ரோக்கை மத்த பதிமூணு பேர் எத்தனை நாளைக்கு நீ பாதுகாப்ப ஒரு ரெண்டு வருஷம் பாதுகாத்துருவியா ஒரு ரெண்டு வருஷம் நீ எழுதி வச்சுக்க சிறைக்குள்ள போனாலும் அவன் செங்கு சமந்து சீரழிப்பாண்டா ஒட்டுமொத்த ஜெயிலையும் யாருக்கா நினைச்சிட்டு இருக்க நாம் தமிழ் கட்சிக்காரன் தான் உள்ள ஜெயில இருக்கான் ஆதரவாக தமிழ் தேசிய ஆதரவாக தான் உள்ள இருக்கான் முன்னாள் ரவுடியில் ஆரம்பிச்சு பல ரவுடி எங்கால மாறிட்டான் என்ன என்ன இது சரி வராது நமக்கு இவங்க ஒரு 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 இது கூட தர மாட்டாங்க பரவல் கூட தர மாட்டாங்க இனிமேல் உள்ளே இருந்தாலும் பரவாயில்லை திமுக காரன் உள்ள வந்தால் சங்க கடிச்சிடும் உள்ள பலவே பேர் இருக்கா உள்ள போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது சிறையில் சூப்பரண்டு எங்கால் இல்லை ஆனால் சீஃப் ஆர்டர் அடிஷ்னல் சூப்பரண்டு ஜெயிலர் வரைக்கும் எங்க ஆளுக்கு தான் நீ எந்த ஜெயிலுக்கு போனாலும் கக்கூஸ் கக்கூசு வைக்கல பாடுறா நீ நீ பாடுறா பாடுறா நான் எல்லா ஜெயிலும் இருந்துட்டேன் நாங்குநேரி சப் ஜெயிலு பாளையாங்குட்ட ஜெயிலு திருச்சி ஜெயிலு புலல் ஜெயிலு திருவள்ளூர் சப் எல்லா ஜெயிலையும் எங்க என்ன தமிழ்நாட்டில் இல்லாத ஜெயிலு திருநெல்வேலி ஜெயில் மட்டும்தான் எல்லா ஜெயிலும் எங்க ஆள் இருக்கான் ஏய் ஜெயிலு கட்டுறது எங்களுக்கு தாண்டா நாங்க படிச்சதே பாலாங்குட்ட ஜெயில தான்டா மதுரை ஜெயில மல்யாத மல் மைதானம் வைத்து மல்யுத்தம் நடத்துற பரம்பரைடா வேலூர் ஜெயில வெள்ளை அடிச்சு வாடகை விட்டு தருடா எங்களுக்கு நீ வழக்க போட்டு பயம் பயமுடுத்துற வழக்க போட்டு இந்த பதினஞ்சு பேர் வழக்க போட்டு அப்படி கூட்டம் கூட்டி கலைஞ்சிருவான் கன்னியாகுமரிக்கு வந்தாலே எதுக்கு தெரியும்ல கன்னியாகுமரி கட்சிக்காரங்க அண்ணன் சீமான் கன்னியாகுமரி படத்தை வழக்கு இல்ல அங்க ஒரு கூட்டம் போட்டோம்னா கண்ட வந்து ஆர்ப்பாட்டம் அனுமதி இல்லாம போட்டோம்னா அடிக்கடி அண்ணன் வந்து போகும் அதுக்கு தானே ஆர்ப்பாட்டம் போட்டது வழக்கு போட்டுவாங்க ஆர்ப்பாட்டம் போட்டே வழக்கு போடணும்னு ஆர்ப்பாட்டமே அடிக்கடி வர வைக்கணும்ல எங்க அண்ணனை அடிக்கடி பாக்கணும்ல திருச்சி நாங்க ஒரு நாள் வழக்கு வாங்கி கொடுத்துருக்கோம் அடிக்கடி திருச்சி வராரு அப்ப நாங்க அடிக்கடி போட்டோ எடுத்துக்கோ எங்க வீட்டுல இருந்து மீன் குழம்பு சமைச்சு கொடுப்பேன் அது ஒரு ஒரு எங்களுக்குள்ள ஒரு நட்பு உருவாவதா இல்லையா ராஸ்கல்ஸ் நீங்க எங்களை வேற மாதிரி நினைச்சீங்களா டேய் நாங்கள் எழுதி வைத்து கொள்ளுங்களா காளியம்மா சொன்னது போல நாங்கள் கருணாநிதி அண்ணா துறையை பார்த்து அரசியலுக்கு வந்த பிள்ளைகள் கிடையாது ஜெயலலிதா எம்ஜிஆரை பார்த்து அரசியலுக்கு வந்த பிள்ளைகள் கிடையாது சீமானின் கரம் பிடித்து அரசியலுக்கு வந்த பிள்ளைகள் நாங்க எங்களுக்கு பயம் என்பது எங்கள் பரம்பரைக்கு கிடையாது நாங்கள் படித்த வரலாறு வான்கோழி புத்தகத்தை படிச்சு அரசியலுக்கு வரல வான்கோழி புத்தகத்தை படிச்சு அரசியலுக்கு வரல கருணாநிதி எதுன புத்தகத்து பேரில் சொன்னால் ரொம்ப சங்கடமாயிரும் நான் கொஞ்சம் கண்ணியமானவன் ரொம்ப ஒழுக்கமானவன் எனக்கு ஒரு சாட்டைக்கு ஒரு மதிப்பு இருக்கு எங்கள் அண்ணன் எப்படி வளர்த்துருக்காங்க அதனால் பேரெலாம் சொல்ல முடியாது அப்புறம் எயிட்டீன் ப்ளஸ் சென்சார் போடு அந்த புத்தகத்தை பார்த்து நாங்கள் அரசியலுக்கு வரல நாங்கள் புளித்தேவனையும் மருதுபாண்டியும் தீனன் சின்னமலையும் அழகமத்து கோணையும் எண்ணிக்காரையும் சுந்தரலைங்கனாரையும் மாப்போசியும் பார்த்து அரசியலுக்கு வந்த பிள்ளைகள் நாங்கள் எங்க கிட்ட கவனமா இருக்கணும் நாங்கள் அறத்தின் வழி நிப்பதா மரத்தின் வழி நிப்பதா என்பதை நீதான் முடிவு செய்யணும் ஒரு தலையை எடுத்துட்ட எங்க குடும்பத்துல அவன் கேள்வி கட்ட அதனடா நீ தானே சொன்ன கேளுங்கள் தரப்படும் தட்டுங்கள் திறக்கப்படும் தேடுங்கள் கிடைக்கும் என்றார் என்று சொன்ன அவர் கேட்டா என்னடா தப்பு அநீதி எடுத்து அகரமத்து அக்கிரமத்து கேட்டான் ஊழலை கேட்டான் லஞ்சத்தை கேட்டான் நீ கொள்ள அடிச்ச பங்கு தந்தனா நீ பங்கு பிரிச்சு வீட்டுக்கு கொண்டு போய் பங்கு தந்தையா பங்கு தந்தனா என்னடா நீ பங்கு பிரிச்சு வடிவேல் மாதிரி பங்கு ஆட்டோ மாதிரி கொண்டு போயிருவியா கேள்வி கேட்டா கொள்வியா அடிச்சு அயன் பாக்ஸை வச்சு மாதா சிலைய வச்சு அடிச்சு கொண்டு சிசிடிவியும் ஹார்ட் ஹார்டிஸ்கும் எடுத்துக்கொண்டு போகிறான் என்றால் இது ஒரு பிளான் திட்டமிட்ட ஒரு படுகொலை இந்த படுகொலைக்கு நீதி கட்டு ஒரு வார காலம் கதறி கொண்டிருக்கிறோம் தமிழ்நாட்டில் எத்தனை கட்சிகள் இருக்குது எத்தனை கிறிஸ்தவ அமைப்புகள் இருக்குது எத்தனை மனிதநேயவாதிகள் ஜனநாயகவாதிகள் ஒருத்தங்கூட கண்டிக்கல எங்களுக்கு பாஜகவின் மீது விமர்சனம் உண்டு பாஜகவின் மீது மிகப்பெரிய கடுப்பு உண்டு எதிர்ப்பு உண்டு ஆனாலும் அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் வந்து உட்கார்ந்துருக்காங்க அவர்கள் என்னுடைய ராயல் சல்யூட் வந்து நின்னாண்டா ஏதோ அரசியலுக்காக வந்து நிற்கட்டும் இந்த மண்ணில் வாழ்கிற அதிமுக கம்யூனிஸ்டுகள் பிசிகா பாமக எத்தனை கட்சி ஒரு கட்சியினுடைய மாமா ஒரு ஒன்றிய பொறுப்பாளரை திமுக வெட்டி கொண்டிருக்கிறது நீங்கள் ஏன் கண்டிக்கல இதே நாம் தமிழ் கட்சியுடைய தலைவர் சீமானா இருந்திருந்தா யார் எல்லாருக்கும் அழுறோம் ரேகா என்கிற ஒரு தங்கை பல்லடம் சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதியுடைய மகன் மகளும் சேர்ந்து அடித்து துன்புறுத்திட்டாங்க வீட்டில் வேலை பார்க்க பிள்ளைய அதிகமாக அறிக்கை விட்ட தலைவன் அண்ணன் சீமான் மட்டும்தான் நேற்று கோயமுத்தூர்ல நியூசனுடைய நெறியாளர் செய்தியாளர் தாக்கப்பட்டார் நேசப்பரவு அதற்கு முதலாளாக வந்து கொள்ள கொடுத்தது அண்ணன் சீமான் தான் தமிழ்நாட்டில் எந்த அநீதி நடந்தாலும் முதல் குரல் எங்க குரல் எல்லார் கண்ணீரின் நாங்கள் துடைக்கிறோம் எங்கள் கண்ணீரை துடைக்க எவன் கையை வர்றதுல அதனால தான் நாங்கள் முடிவெடுத்தோம் எங்களுக்கு எவனும் வழிகாட்ட வர வேண்டாம் எங்கள் வழியை நாங்களே வழியாக மாறி எங்கள் வழியை பாபு கடைசி நாள் நாம் தமிழர் ஆட்சியில் தான் இருக்கும் எழுதி நாங்கள் ஜனநாயகத்தை நேசிக்கிறோம் எங்களுக்கு மரண தண்டனை மீது நம்பிக்கை கிடையாது தூக்கு தண்டனை நம்பிக்கை கிடையாது ஒரு மரணத்துக்கு இன்னொரு மரணம் பரிசு என்று நாங்கள் நினைக்கல ஆனாலும் எங்கள் அண்ணனை துடிக்க துடிக்க அடித்து கொன்ற அந்த அயோக்கியன் நாய்களுடைய பதிமூணு பேருடைய இறுதி காலம் நாம் இந்த மகச்சி நடக்கும் அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல தொடங்கும் அதற்கு ஒரே ஒரு வா ஒண்ணுதான் செய்யணும் இந்த வலி இந்த வேதனை இந்த கோபம் இந்த எல்லாவற்றையும் அடக்கி வைத்துக்கொண்டு வருகிறோம் நாடாளுமன்ற தேர்தல விவசாயி சின்னத்துல போடுங்க ஒரு ஓட்டு தான் மாற்றும் நம்ம அழுதுகிட்டு இருக்கோம் இதே நம்முடைய எம்பி உட்கார்ந்து இருந்தா அவங்க வந்து உட்கார்ற எஸ்பி வந்து உட்கார்ன நம்மள நம்ம எம்பினா நம்ம எம்எல்ஏ நம்ம வந்து உட்கார்ற டிஎஸ்பி ஏதோ டிஎஸ்பி மதியலகம் சொன்னாராம்ல என்ன முத்துக்குமார் என்ன அடி வாங்கணுமா சீலா என்ன அடி வாங்கணுமா என்ன ஜஸ்டின் அடி வாங்கணுமா டேய் தொட்டு பாடுறா தொட்டு பாடுறா நீ தொட்டு பாடுறா டிஎஸ்பி என்ன சாகர் வரைக்கும் டிஎஸ்பியா எஸ்பி என்ன சாகர் வரைக்கும் எஸ்பி ரிட்டைமெண்ட் ஆக மாட்டேல இந்த திமுக ஆட்சியே தொடர்ச்சியா வந்துருமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டு அரசியல் மாறப் மாறப்போகிறது சேலத்தில் இந்த மாநாடு பாத்தீங்கல்ல நூறு கோடி ரூபாய் பணம் அறுபத்தஞ்சு கிலோமீட்டருக்கு விளக்கு அஞ்சு லட்சம் கொடி ரே ஒன்னே கால லட்சம் சேரு ரெண்டு லட்சம் பேருக்கு சாப்பாடு ஆனாலும் சேரில் உட்கார்ந்து பேசிட்டு இருக்காரு உதனி ஸ்டாலின் சேருக்கு மத்தியில் பேசிட்டு இருக்காரு உதனி ஸ்டாலின் பேசிக்கிட்டு இருக்கேன் சீட்டு அவன் கிடக்கும் லூசு போய் நீ போட்டு மாப்பிட ஏன் நான் ஒரே ஒரு சிடிச்சுக்கிறேன் இந்த கூட்டத்தில் இந்த கூட்டம் கலந்து போதுங்க இந்த கூட்டம் இங்கே போட்டிருந்த சேர் அப்படியே இருக்கும் இங்கே இந்த தண்ணி பாட்டில் அப்படியே இருக்கும் இங்கே இந்த லைட் அப்படியே இருக்கும் இங்கே வச்சிருக்க சே மேடை அப்படி இருக்கும் மைக் அப்படி இருக்கும் ஆனால் திமுக கூட்டம் முடிஞ்சு போகுது பத்து பேர் வாழத்தாரை தூட்டு போகிறான் பத்து பேர் தண்ணி பாட்டை தூட்டு போகிறான் பத்து பேர் உப்பை தூட்டு போகிறான் பத்து பேர் சீரகத்தை தூட்டு போகிறான் பத்து பேர் சேர்ந்து அங்கே இருக்கிற சேரை தூட்டு போகிறான் அவனுக்கு என்ன அவனை அவனை தூட்டி போனான் தப்பாக சொல்ல அவன் என்ன நினைக்கிறாமனா டேய் இவங்க என்ன நல்லவங்களா இவங்களே கிராம்பாக்கத்தில் கொள்ளை அடிச்சு நாலாயிரம் கோடி சென்னையில் கொள்ளையடிச்சு ரெண்டு லட்சம் கோடியை கொள்ளடிச்சு டூஜியில் கொள்ளடிச்ச திருட்டு போய இன்னும் திருட்டு போய குடும்பத்தை கூட கூட்டத்தில் திருணா தப்பேடா எடா நல்லவன்கிட்ட திருநாதன்டா தப்பு திருட்டு போயிட்ட திருடிண்ணா தப்பே